அனுக்கிரகத்துடன் இன்று தை முடிந்து நாளை மாசி பிறக்கின்றது. இந்த ஏற்கனவே ஒரு 3 ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து மாசி மாதம் 13ஆம் தேதி திதி, நட்சத்திரம், ராகுகாலம், யமகண்டம், சந்திராஷ்டமம் அதெல்லாம் ரெகுலராக சொல்லிகிட்ருக்கேன். இந்த இரவு 8 மணிக்கு நாளைய பஞ்சாங்கத்தை இன்றே உங்களுக்கு வழங்குவர் உங்கள் திருநாவுக்கரசர். எதுக்காக சொல்ல வரேன்னா, தினசரி நாளைய பஞ்சாங்கத்தை நாளைக்கு என்னதான் ப்ரோக்ராம் வச்சுருப்பீங்க, நாளைக்கு எந்த டைமில் போகிறது, நாளைக்கு செய்யலாமா வேணாமா, என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதுக்காக உள்ளது. அதாவது இந்த மாசி மாதங்கிறதுனால இந்த மாதத்தில் என்னென்ன சிறப்புங்கிறத ஒரு சின்னதாக ஒரு அப்படியே சொல்லிவிட்டு அப்படியே வந்து இந்த ஏற்கனவே காலைல ஒரு செய்தி சொல்லியிருந்தேன். ஸ்ரீ குபேர கணபதி திருமண தகவல் மையம். மற்றவங்க மாதிரி ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அப்படி பண்ணுங்கள் இப்படி பண்ணுங்கள், நீங்களே ஜாதகம் எடுத்துக்க, நீங்கள் 1000 ரூபா பணத்தை கட்டுங்க, அது பண்ணுங்கள் இது பண்ணுங்க அப்படிலாம் கிடையாது. ஜாதகத்துக்கு ஒரு வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுப்பேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் அனுப்புங்க, நான் ஃபோன் பண்ணி கேட்பேன். நீங்கள் கரெக்டு தானே, நீங்கள் தானே ஜாதகம் அனுப்பிங்களான்னு எல்லாம் கரெக்டாக கேட்டுட்டு அதை உள்ள சரத்தெல்லாம் படிப்பேன். மணமகன் பெயர், வேலை, தகுதி, படிப்பு, இப்போ வந்து விலாசம், எந்த ஊர், எல்லாத்தையும் படித்து பார்த்துட்டு அது கன்ஃபார்ம் பண்ணி உங்கள்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏற்ற வரேன்னா நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்கன்னு நான் அவங்கள்ட்ட கேட்டு அதுக்கப்புறம் மணமகள் ஜாதகம் வந்ததுன்னா அதுக்கு தகுந்தாப்புல அவங்கள்ட்டையும் விசாரிச்சுக்கிட்டு அவங்கள்ட்ட கேட்டு இதுமாரி மாப்பிள்ளை இருக்குது, இதுமாதிரி பொண்ணு இருக்குது, ரெண்டு பேர்ட்டையும் கேட்டு ரெண்டு பேர் ஜாதகத்தையும் வேறு யாருக்கும் வழங்காமல் உங்களுக்கு அனுப்புவேன். இதேமாரி ஜாதகம் வர்றதை வாங்கி மாற்றி விடுறது நேரடியாக எனது பார்வையிலே எல்லாமே நடக்கணும்னு நான் விரும்புகிறேன். ஏன்னா அந்த அவங்க சொல்லிட்டு நிறையா மணமகன்கள், நிறைய பேர் மணமகன்கள் சரியான பெண் கிடைக்கல, நல்ல படிப்பு திறமை இருந்தும் பெண்களுக்கு சரியான வரன் அமையலை. இது வந்து
மூல மகாகணபதி பகவானே, கார்த்திகை மாதம் துளசி மாலை அணிந்தே.
அதனால் இதெல்லாம் பார்த்துட்டு சொல்லலான்னு தான் இருக்கேன். கூட விரைவில் நல்ல செய்தியோடு உங்களை கான்டாக்ட் பண்ணுவேன். ஸ்ரீ குபேரகணபதி திருமண தகவல் மையம் வாரத்தில் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை தான் இயங்கப்படும். அதுவும் ஏப்ரல் 14/4/2025 முதல் சித்திரை 1ஆம் தேதி ஆரம்பிக்க போகிறேன். அது கூட விரைவில் அதை வந்து தகவல் வந்து அதுக்காக தான் வந்து நான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறது.
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறது காரணம்னா, நிறைய பேர் வந்தால் தான் இதை வந்து இந்த தகவல் வந்து உங்களுக்கு தெரிஞ்சு பக்கத்தில் உள்ளவங்க, உங்களுக்கு நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, இவங்கெல்லாம் வந்து கல்யாண வயசில் இருப்பாங்க. காலம் கடந்து இருக்கும். ஒவ்வொருத்தர் விஷயத்தை கேட்கும் போனால் பயமாக தான் இருக்குது. 25, 30, 35 வயசு வரலும். ஏன்னா அவங்க வீட்டு சூழ்நிலைகள் அதுமாரி இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம வந்து சூழ்நிலைகள் பார்க்குறோம். அதனால் அதெல்லாம் வந்து நம்மளால் முடிஞ்சது இறைவன் அனுக்கிரகத்தால், இறைவன் கட்டளை எப்படி எல்லாம் வந்து பண்ணி கொடுக்கணுங்கிறது அவரோட ஆசைக்கு, அவரோட கட்டளைப்படி நம்ம செயல்படுறோம், நான் செயல்படுறேன். இது நல்ல விதமாக வளர்றதும் நல்ல விதமாக செயல்படுத்துறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. அதையும் ஓப்பனாக சொல்லி போகிறேன். சும்மா நம்ம அது செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்களோட எல்லாருடைய ஆதரவும் தேவை. உண்மையாக அனுப்புங்க, உண்மையாக செயல்படுங்க, உங்களுக்கும் நல்லதே நடக்கும். இதை வந்து முழுமையாக செயல்படுத்த எல்லாம் வல்ல இறைவன் அருளால் கண்டிப்பாக முடிச்சு கொடுங்க. இந்த மாசி மாதம் முக்கியமான விசேஷம்னா இந்த நாளைக்கு ஆரம்பிக்குது. முக்கியமான விசேஷம்னா சிவராத்திரி வருது 26/2/2025. அதுக்கப்புறம் வந்து 27/2/2025 வந்து வியாழக்கிழமை அமாவாசை வருது. வியாழன் வெள்ளி, வியாழன் மௌனி அமாவாசை. இந்த மாதத்தில் மௌனி அமாவாசைன்னு வருது. மௌன விரதம் இருக்க வாய் வார்த்தை மூலம் செய்த ஜபங்கள் விலகும், பாவங்கள் விலகும். மௌனி அமாவாசைங்கிறது என்னென்னா, நம்ம வாயிலேருந்து வெளியில் உள்ள வார்த்தைகள் வந்து சாபங்களாக இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து அன்னைக்கு வந்து மௌன விரதம் வந்து அனுஷ்டிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சாபங்கள்லாம் விலகுமா, பாபங்கள் விலகும், சாபங்கள் பாபங்கள் எல்லாம் விலகுங்கிறாங்க. அடுத்து வந்து 28/2 3 நாள் தொடர்ந்து விசேஷம் வருது. வெள்ளி சிறிய திருவடி இன்று ஆஞ்சநேயரையும் ஸ்ரீராமரையும் ஆஞ்சநேயரையும் தரிசிக்க பிரிந்த நண்பர்கள் கூடுவர். 28/2/2025 வந்து ஸ்ரீராமரையும் ஆஞ்சநேயரையும் தரிசிக்க பிரிந்த நண்பர்கள் கூடுவர். அது ஒரு விசேஷம். அடுத்தது மாசி 30 14/3/2000 வெள்ளி காவடான் நோன்பு. காவடான் நோன்பு மாசியில் வருது, 30ஆம் தேதி கடைசி தேதியில் வருது. அது வந்து 5 6 5 to 6 Gowri பூஜை செய்து சத்தியவான் சாவித்திரி கதை படித்தால் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பர். அன்னைக்கு வந்து காவடை நம்புறது. அன்னைக்கு வந்து பெண்கள் வந்து சுமங்கலி பூஜை செஞ்சு விரதம் இருந்தால் கணவரை சிறப்பாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அதில் போட்டிருக்கு.
அடுத்தது வந்து இது ஒரு இத்தனை 6 நிமிஷம் ஆயிடுச்சா, அதுக்குள்ளே கொஞ்சம் உங்களை வீடு போர் அடிக்க விரும்பல. அடுத்து வந்து ஏப்ரல் 1ஆம் தேதி, இந்த மாதத்தில் ஏப்ரல் 1ஆம் தேதி புதுசாக கணக்கெல்லாம் துவங்குவாங்க. அதுக்கு என்னென்னைக்கு வந்து அந்த கணக்கு புஸ்தகம் வாங்கணும் அப்படின்னு ஒரு 4 நாள் இருக்குது, 4 டேட்டு கொடுத்துருக்காங்க. அது நான் அந்த தேதி வரப்பையும் சொல்லுவேன், இப்பயும் ஒரு ஹின்ஸாக சொல்லிடுறேன். மாசி 19 மார்ச் 3ஆம் தேதி திங்கக்கிழமை காலைல 9:30லேருந்து 10:30க்குள்ளார அந்த கணக்கு நோட்டு வாங்கணும். இந்த புதுசாக கணக்கு தொடங்குறாங்களா அதுக்கு. அதுக்கப்புறம் மாசி 25 9ஆம் தேதி மார்ச் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 11 to 12. Masi 28 March 12 புதன்கிழமை காலை 9 to 10:30. அதேமாதிரி மாசி 30 மார்ச் 14 வெள்ளிக்கிழமை காலை 9 to 10. இந்த 4 நாளில் கணக்கு நோட்டு வாங்கினா ரொம்ப விசேஷமாக கணக்கு நோட்டு வாங்கி ஏப்ரல் 1ஆம் தேதி கணக்கு ஆரம்பிக்கிறது. அடுத்தது வந்து மாசி மாதம் ரொம்ப சிறப்பான நாட்கள் வந்து பிப்ரவரி 16 ஞாயிற்றுக்கிழமை, மாசி 4ஆம் தேதி பிப்ரவரி 16ஆம் தேதி சதுர்த்தசி திதி. திருமணம் சீமந்தம்லாம் இனி அந்த மாதத்தில் வந்து 1 2 3 6 8 நாள் வந்து முகூர்த்த நாள் வருது. தேய்பிறையில 4 வருது, வளர்பிறையில் 4 வருது. அதனால் மாசியில் வந்து 8 முகூர்த்தம் வருது. சிறப்பாக திருமணம், சீமந்தம், உபநயனம், வாசல்கள் வைக்க, கிரக ஆரம்பம், மாங்கல்யம் செய்ய, புதுசாக வண்டி வாங்குறவங்க, வித்தியாரம் செய்கிறவங்க, தொழில் தொடங்குறவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 8 நாள் இருக்குது. அதனால் 8 நாளில் எது வேணால் செய்யலாம். இந்த மாதம் எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைச்சிடும். பொருளாதார ரீதியில் எல்லாரும் சிறப்பாக அமைஞ்சிடவும் எல்லாம் வல்ல ஸ்ரீ குபேர கணபதி அருளும் எம்பெருமான் நீலமேக சுவாமியோட அருளும் என்னை இந்த காணொலியை பார்க்குற அனைவருக்கும், எனக்கும் என்னை இந்த காணொலியை பார்க்குற அனைவருக்கும் கிடைத்திட எல்லா வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். ஸ்ரீ குபேரன் திருமணத்தை பற்றி சொல்லியிருக்கேன், அதையும் பாருங்கள். அடுத்து வந்து 27 நட்சத்திரத்தை பற்றி அடுத்து சொல்ல போகிறேன். 27 நட்சத்திரக்காரவங்களும் எப்படி இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குங்கிறத பற்றி சொல்லலான்னு இருக்கேன். அது என்றைக்குன்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அது எவ்வளோ நேரம் ஓடுதுன்னு தெரியல. அதை பற்றி உங்களுக்கு விலாவரியாக கூடியவர்கள் சொல்லுவேன். அதுக்குள்ளே ஆன்மீக கோயிலும் போடுவேன். எல்லாம் இவ்வளோ நேரம் பொறுமை காத்து இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த காணொலியை மெயினாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் வியூவர்ஸு அதிகமாக கிடைப்பாங்க. அவங்களுடைய குறைகளை தீர்க்க நீங்கள் ஒரு பாலம் மாதிரி செயல்படுறதுக்கு பெரிய வாய்ப்பாக இருக்கும். உங்களால் நல்ல செய்யணும்னு நினச்சா பக்கத்தில் உள்ளவங்களை வச்சு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அவங்களுக்கு பொண்ணு மாப்பிள்ளை இருந்ததுன்னா ஜாதகம் வாங்கி அனுப்புறதுக்கு வசதியாக இருக்கும். அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கிறதுக்கு நீங்கள் ஒரு காரணமாக இருக்க எல்லா வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வென்றும் உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி.